அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, ஒரே திக்ரில் எல்லா துஆக்களையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வஜீஃபாவை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். இன்னும் இந்த ஒரு திக்ரை பற்றி சொல்லும்போது, இந்த ஒரு திக்ரை யார் ஓதுகின்றாரோ அவர் ஓதி முடித்து என்ன ஹாஜத்துகள், என்ன தேவைகள் அல்லாஹ்விடத்தில் முன்வைத்தாலும் அது மின்னல் வேகத்தில் நிறைவேற்றப்படுகின்றது என்று குறிப்பிடுகிறார்கள். இன்னும் இந்த ஒரு திக்கரை ஓதுவதினால் உலக தேவைகள், மறு உலக தேவைகள் எதுவாயினும் எல்லாவற்றும் நிறைவேற்றி தரப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை ஆசைப்பட்டு எதை நாம் வந்து அடைய வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, இந்த ஒரு பொருளை நம்ம வாங்கணுமே, இது மாதிரி வீடு கட்டணுமே, இந்த ஒரு நபரை நாம் மணம் முடிக்கணுமே அப்படின்னு நீங்கள் என்ன தேவைகளை உங்களுடைய மனதில் நீங்கள் வைத்திருந்தாலும் இந்த ஒரு திக்ரை ஓதி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன மனதில் நினைத்து அல்லாஹ்விடத்தில் கேட்டீர்களோ, என்ன மனதில் நினைத்து அந்த ஒரு திக்ரை ஓதினீர்களோ, அதை அல்லாஹ் மிக விரைவில் உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். அது எப்படிப்பட்ட ஹாஜத், எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் சரி. இன்னும் இந்த ஒரு திக்ரை எப்படி ஓதணும் அப்படின்னா, வியாழக்கிழமை இரவுக்குள், வியாழக்கிழமை இரவு இஷா முடிவதற்குள் இந்த ஒரு திக்ரை ஓதி முடிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் அஸ்தகுஃபிருல்லா என்ற வார்த்தையை மூன்று தடவை கூறிட்டு இந்த ஒரு திக்ரை மூன்று தடவை ஓதி நீங்கள் மனதில் நினைக்கக்கூடிய உங்களுடைய ஹாஜத்துகளை கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல அஸ்தகுஃபிருல்லா என்ற வார்த்தையை மூன்று தடவை சொல்லிருங்க. ரெண்டாவது இந்த ஒரு திக்கரை மூன்று முறை ஓதுங்க. அந்த ஒரு திக்ரு என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மின் ஹைரி மா சஅலக மின்ஹு நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ நஊது பிக மின் ஷர்ரி மஸ்தஆதக மின்ஹு நபியுக முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ரை நீங்கள் நினைக்கக்கூடிய தேவையை இந்த ஒரு திக்ரை ஓதி கேளு பாருங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன தேவைகளை உங்களுடைய மனதில் வைத்து இதை கேட்டீங்களோ அப்படிப்பட்ட தேவையை அல்லாஹு தாலா இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்துச்சுன்னா ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.